ஏ தாத்தா பின்னாடி நிக்க பாருங்க, என் கடைக்குட்டி தங்கச்சி.
ஆ அம்மா. ஓ, அவதான் கடைக்குட்டியோ?
யார் தெரியுமா?
பார்த்தா மூத்தவ மாதிரிலாம் இருக்கா.
என் தாயாகப்பட்ட முத்தாரம்மா அவதான்.
ஏ அப்பா.
ஏ இவ யார் தெரியுமா?
ஆ இவ ஒல்லியா இருக்கல, இவ யாரு?
இவதான் காளியம்மா.
அப்படியா?
ஆமா,
இவ யாரு? கொஞ்சம் வயசான மாதிரி இருக்கா.
வயசான மாதிரி இருக்காளா?
ஆமா,
வயசான மாதிரி இருக்கிறது யார் தெரியுமா?
தோச்சம் அப்படி தெரியுது.
அவதான் சடமாரி.
ஏ சடை மாதிரி எவ்வளவு சடை கிடக்கு பாருங்க.
ஏ பண்டாரம், சரி நாங்க சொல்லிட்டோம் உமக்கு போய் என்ன சுவாலி?
ஏ ஆ ஆமா.
ஏ தாத்தா, ஏ பேத்திமார்களே, தாத்தா உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
என்ன என்ன? ஆ சொல்லுங்க ஐயா.
ஹலோ ஹலோ, அதாவது ஏ தா பேத்திமார்களே,
ஆ என்ன என்னம்மா? இந்த பெட்டி இறங்கிட்டு இருந்தாங்க.
Hello
hello hello hello hello
hello hello.
hello hello
ஆ
hello hello,
ஆமா.
ஏ பேத்திமார்களே, தாத்தா கைலாசம் போக போறேன்.
என்ன? ஆமா, தாத்தா கைலாசம் போக போறேன்.
ஏ கிழட்டு பண்டாரம், உமக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
என்ன என்ன?
ஏ சாவதுக்கு முன்னாடி எவன் கைலாசம் போவான்?
கைலாசம் அங்கதானே போனோம்.
ஏ பேத்திமார்களே, எல்லாரும் செத்தா தான் கைலாசம் போவாங்க, தாத்தா உயிரோட கைலாசம் போவேன்.
என்ன? ஆமா, அவர் எய்த்தனமா முடிய போற டைம், அதுதான் கைலாசம் போறேன்னு முன்கூட்டியே சொல்லுதாரு.
அப்படியா? சரிதானே?
ஆ என்ன?
ஏ தாத்தா கைலாசம் போறேன்னு சொல்லிடுற, கைலாசத்துல யார் இருக்கா?
ஆமா, கைலாசத்துல யாரு இருக்காங்க?
ஏ முப்பிடாதி, கைலாசத்துல யார் தெரியுமா இருக்கா?
என்னம்மா? யார் இருக்கா? யார் இருக்கா?
உங்களுக்கு ஒரு ஆசை அத்தா இருக்காரு.
அடேப்பா, அத்தானா?
ஆசை அத்தா இருக்காரு.
ஆ இருக்காளா?
உங்களுக்கு ஒரு அக்கா இருக்கா? ஆமா.
சரி.
எம்மா, ஏன் அட்டகாலி எட்டு பேர்கள் இருக்கீங்கள, உங்க அம்மா அப்பாவை எங்க
என்ன? ஆமா ஆமா, எங்க அப்பா அம்மா இறதட போயிட்டாங்க.
இறந்துட போயிருக்காங்களா?
அம்மா அவங்க எங்க போனாங்க?
எப்படி போவாங்க?
ஊந்து ஊந்து போயிட்டாங்க.
வயித்தால போனாங்களோ?
காட்டுக்குள்ள போயிருக்காங்க.
காட்டுக்குள்ள போயிருக்காங்களோ?
அவங்க சாயங்காலம் தான் வருவாங்க.
சாயங்காலம் தான் வருவாங்களா?
அம்மா.
ஏ பேத்திமார்களே, உங்களுக்கு சாப்பாடு கஞ்சிலாம் உண்டாமா?
என்ன? கஞ்சியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எங்களுக்கு இறதட தான் போயிருக்காங்க.
கஞ்சி ஏ ஆத்தாடி, சுவார் இல்லாம உயிர் வாழ முடியுமா?
ஏம்மா முடியாதுல்ல.
ஏ பேத்திமார்களே, தாத்தா உங்களுக்கு ஒரு யோசனை சொல்லுது.
என்னங்க? என்ன யோசனை?
அதாவது கைலாச மலையதிலே ஆண்டவன் சிவபெருமானுக்கும் ஆதிபரா சக்தியானவளுக்கும் வருடம் ஒரு முறை திரு கல்யாணமானது நடக்கும்.
என்ன? ஆமா ஆமா அப்படி என்ன?
திருக்கல்யாணம்னு சொன்னா கல்யாண வீட்டில் சாப்பாடு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
ஏ அப்பாடி, ரெண்டு ரசம்தான், ரசம் சாம்பார் ரெண்டு கூட்டு தான், பாயாசம் அப்பளம் வகை வகையாக கூட்டு கறியோடு இருக்கும்.
என்ன? ஆமா ஆமா. அப்பளம் நம்ம கோயில்ல வச்சிருந்தாங்கல்ல. ஆமா இருக்கும்ல.
இருக்குமில்ல? பாயாசம் ஒரு பக்கம் இருக்கும்.
அப்பளம் நம்மளுக்கு போட்டாங்கல்ல இங்க அண்ணன் கோயில்ல.
எங்கே போட்டாங்க? அடியா
அம்மா ரெண்டு வகை கூட்டு, பாயாசம், அப்பளம், ரசம் மாதிரி.
எப்படி நல்லா ஒரு பொடி பிடிச்சாச்சு,
நாங்களாம் நாலு நேரம் வாங்கி சாப்பிட்டோம்.
நைட்டுக்கு சேர்த்து சாப்பிட்டாச்சு.
அம்மா சரி.
எனக்கு தான் வயிறு பசிக்கு. அப்போ அட்டகாலி எட்டு பேர் இடத்துல தாத்தா சொல்லுகிறார், ஏ பேத்திமார்களே, தாத்தா கூட வந்தேன்னு சொன்னா வகை வகையா நீங்க சாப்பிடலாம்.
ஆமா. என்ன? ஏ பேத்தி என்ன? ஆமா, வகை வகையா சாப்பிடலாம்.
அதாவது அந்த காலத்து கல்யாண வீடுன்னு சொன்னா முகூர்த்த நேரம்.
என்ன? ஆமா.
முகூர்த்த நேரம் என்ன நேரம்?
என்ன நேரம்?
காலையில் அஞ்சு மணிக்கே தாலி கட்டு முடிஞ்சு போயிடும்.
ஆமா, விடியம்னா முடிச்சிருவாங்க எல்லாத்தையும்.
ஆறு மணி ஏழு மணிக்குள்ள கல்யாண வீட்டில் ஒரு ஆள் இருக்காது.
என்ன? ஆமா, எல்லாரும் வீட்டை பார்த்து போயிருவாங்க.
அப்படி நடந்தது ஒரு நாளையில கல்யாண வீடு.
ஆமா.
இப்போ கல்யாண வீடுன்னு சொன்னா ஏ அப்பா கும்பாலம் என்ன, கொண்டாட்டம் என்ன.
என்ன? ஆமா, அதுவும் ஒன்பது மணி பத்து மணி பிறகுதான்.
ஆமாம், கும்பாட்டம் கும்பாட்டம் தான்.
கல்யாண வீடுன்னு சொன்னா
ஆ
ஆ ஆமா, வைக்கணும்ல, பொங்கணும்.
பந்தல் போட வேண்டியிருக்கு, மைக் செட்டு வைக்க வேண்டியிருக்கு, சாப்பாடு போட வேண்டியிருக்கு. கட்டோடு சொன்னீங்கன்னா ஏ அப்பா தெருக்கு தெரு பேனர் தான்.
ஆமா ஆமா, ஒரே கட் அவுட்டு, எல்லா தெருலையும் கட் அவுட் வச்சிருவாங்க.
கட் அவுட்டு வைக்க வேண்டியிருக்கு.
ஆமா.
சரி, கட் அவுட்டாவது வைக்கட்டுமே, செண்டாமாளம், ட்ரம்ஸு, டிஸ்கோ டான்ஸு, டிஸ்கோ டான்ஸை விட டிஜே வைக்க வேண்டியிருக்கு.
ஆ ஆமா ஆமா, டான்ஸு, ஆமா ஆமா, அடிச்சு டும் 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 அப்படி வைப்பாங்க.
எப்படி வைப்பாங்க?
கும் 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 கும்.
தும்மு டும்மு டும்மா.
ஆமா, அது அப்படித்தானே கேட்கும் ஸ்பீக்கர்ல.
அப்படியா?
ஆமா.
சரி, டிஜே வைக்காங்க.
ஆ
ஒரே மாமியானும் மருமவனும் சேர்ந்து ஸ்டேஜில் ஒரே ஆட்டம் தான்.
ஏன்? ஆமா, ஒரே ஆட்டம், கையை பிடிச்சு கிடந்து ஆடுதாவ.
மாமியார்
ஏன் பொண்ணு மாப்பிள்ளையும் ஆடலாம், மாமியாலும் மருமவனையும் யாராவது ஆடுவாங்களா?
ஆமா, அதானே இப்போ உள்ள பேஷனு.
அப்படியா?
ஆ, ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது.
ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு.
ஆமா, நான் தான் முன்ன கட்டி கல்யாணம் முடிச்சிட்டேன்.
அப்படியா?
ஆ
வேணாம், மறுபடியும் முடிச்சுக்கிட வேண்டியதானே,
ஆ மாமியார்
இனிமே முடிக்க முடியாதுமா.
ஒரு ரிசப்ஷன் வைக்க வேண்டியதானே.
மாமியார் கூட ஆடுறதுக்கு ஆசைப்படுதான்.
யாருக்கே ரெண்டு நேரம் முடியுது.
மாமியார் கூட ஆடுறதுக்கு ஆசைப்படுதான்.
அப்படியா?
அதானே.
என் மாமா கொண்டு போயிரு.
சரிதானே.
ஆ
ஆ
அதாவது தாத்தா,
என்ன
ஆ
அந்த காலத்துல பெண் பார்க்க போனாங்கன்னு சொன்னா பெண்ணோட தங்கச்சை ஒளிச்சு வைப்பாங்க.
சொன்னா? ஏம்மா அந்த பிள்ளை கொஞ்சம் பொண்ணு பொண்ணோட அழகாக இருந்திருப்பா.
எதுக்கு ஒளிச்சு வைப்பாங்க தெரியுமா? பெண்ணை விட தங்கச்சி அழகா இருப்பா.
ஆமாம்
அப்ப தங்கச்சி அழகா இருக்கான்னு சொன்னா இந்த மாப்பிள்ளைக்காரரு தங்கச்சியை கேட்டக்கூடாது.
சொன்னா அவளை தான் கல்யாணம் நிற்பார். கேப்டப்படா இல்லை.
அதுக்காக அந்த காலத்துல தங்கச்சியை ஒளிச்சு வச்சாங்க.
ஆமாம், என்ன செய்தாங்க?
ஆனா இந்த காலத்துல மாமியாரை ஒளிச்சு வைக்க வேண்டியிருக்கு.
ஏன் பாய்ப்பே விட்டாட்டி மாமியார் ஏன் வச்சு வைக்கா?
எதுக்கு மாமியார் ஒழிச்சு வைக்க வேண்டியிருக்கு?
மாமியாரை ஒளிச்சு வைக்கணும்னு சொன்னா பொண்ணுக்கு தகுந்தால மாமியாரை அவ்வளோ டஃபா நிற்காவும்.
ஆ ஆமாம், ரெண்டு பேரும் ஒன்று இருக்கா தாய் மவளும்.
பொண்ணு ஒரு கோட்டிங் போட்டா மாமியார் ரெண்டு கோட்டிங் போட்டிருக்கு.
ஆ ஃபவுண்டேஷன்லாம் போட்டிருக்கா.
அப்போ மாப்பிள்ளைக்கு பொண்ணு யாருன்னே தெரியாம பதற வச்சு நிற்பார்.
ஃபவுண்டேஷன் என்ன தெரியாத காலத்தில் மாமியார் காலத்தில் தாலியை கட்டிட்டான்.
அந்த காலத்துல அப்படி நடக்கலாம்.
ஆமாம்
ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுக்காங்கன்னு சொன்னா பெண்ணு புகுந்த வீட்டுக்கு வரும்பொழுது அந்த காலத்துல பாட்டு எப்படி போடுவாங்க?
சொன்னா ஆ என்ன பாட்டு போட்டாங்க? ஆ மருமகளே வா வா பாட்டு போட்டாங்க.
மருமகளே மருமகளே வா வா, ஓ வலது காலை எடுத்து வைத்து வா, குணமிருக்கும் குணமகளே வா வா, ஐய
ஆமா, வைத்து வா வா குணமகளே வா வா
நம்ம
குணமிருக்கும் குணமகளே வா, நீ கோடி வாசல் எடுத்து வைத்து வா வா, ஏன் மருமகளே மரு.
குணமகளே வா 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 மணமகளே வா வா எடுத்து வைத்து வா வா குணமிழுக்கும் குணமகளே வா வா திறந்து
உன் வலது காலை எடுத்து வைத்து வா, குணம் இருக்கும் குணமகளே வா வா, நம்ம கோவில் வாசல் திறந்திருக்கு வா வா.
எம்மா மாமியார மாமியார மதிக்கணும், என் மாமனார மாமியார மதிக்கணும்.
மதிக்கணும்.
அதாவது தாத்தா அந்த காலத்துல எல்லாம் பாட்டு எப்படி போட்டாங்க?
என்ன? ஆமா, எப்படி போட்டாங்க?
எப்படி போட்டாங்க?
ஆ
மாமனார மாமியார மதிக்கணும்னு சொல்லி போட்டாங்க.
ஆமா, அந்த காலத்துல போட்டாங்க.
சாமக்கொல்லி நேரத்துல
வீடு வாழ போகும் பெண்ணு.
முழிக்கணும்.
முழிக்கணும்.
ஆமா, முழிச்சிருவாங்கல்ல, முழிச்சாங்க.
எங்க பாட்டிலாம் அழகா முழிச்சிருப்பாங்க.
எங்க பாட்டிலாம் அப்பா மூன்றரைக்கு காலையில முழிச்சிருவாங்க.
ஏன் ஆத்தாடி
விடியம்னா சாப்பாடு போய் எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க.
அடியா மூணு மணிக்கு எந்திப்பில பாட்டி?
அம்மா அம்மா ஆ ஆமா.
பாட்டி அந்த காலத்துல அவ்வளோ வேலையை பார்த்துருக்காங்க. ஆனா இந்த காலத்துல டூ கே கிட்ஸ்லாம் எப்படி பாட்டு பாடுவா தெரியுமா?
என்ன எப்படி எப்படி
ஏமா மாமனார மாமியார மிதிக்கணும், ஏன் நாத்தனார தூக்கி போட்டு மிதிக்கணும், ஐயா மாமனார ஏன் மாமனார ஏன் மாமனார மாமியார மிதிக்கணும், ஏன் நாத்தனார தூக்கி போட்டு மிதிக்கணும், ஏம்மா புருஷ வீட்டில் வாழ போகும் பொண்ணு தங்கச்சி கண்ணு, சில புத்திமதிகள் சொல்லுறங்கேறு கண்ணு, சிலரே கண்ணு.
மிதிக்கணும் மிதிக்கணும். ஆ அப்படியே மிதிக்கணும் மிதிக்கணும். வாழ போற பொண்ணு கண்ணு சொல்லுற கேளு முன்னே.
இந்த காலத்துல பாட்டு இப்படி இருக்கு.
ஆமா, எப்படி இருக்கு? ஆ.
அந்த கோயிலும் வேணாம்.